Let the world hear his word.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆர் ஏ டோரி என்ற தேவ மனிதர் ஜான் வெல்ச் என்ற ஸ்காட்லாந்து நாட்டைச் சேர்ந்த போதகரை பற்றி எழுதியுள்ளார். இந்த ஜான் வெல்ச் என்பவர் ஸ்காட்லாந்து தேசத்தில் மாபெரும் எழுப்புதலை ஏற்படுத்திய ஜான் நாக்ஸ் என்பவரின் மருமகன் ஆவார். அவர் தினந்தோறும் ஏழு மணி நேரங்கள் தேவனோடு ஜெபத்திலே தனித்திருக்கும் வழக்கமுடையவராய் இருந்தார். ஆகவே ஜான் வெல்ச் இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயங்களை கொண்டவராக இருந்தார். இயேசு கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை தன்னிலே தரித்திருந்தார். அவர் தினமும் தேவனோடு செலவு செய்த அந்த ஏழு மணி நேரங்கள் தான் அவரை இயேசுவை போல மாற்றியது. நம்மில் அநேகர் தினமும் ஏழு மணி நேரங்கள் தேவனோடு செலவு செய்ய முடிவதில்லை. ஆனால் நாம் அதிக நேரம் தேவனோடு செலவு செய்தால் நம்முடைய வாழ்க்கை மாறும், குணாதிசயங்கள் மாறும். நாம் பரிசுத்த தேவனோடு நேரம் செலவு செய்ய செலவு செய்ய நாமும் பரிசுத்தராய் மாறுவோம். அதற்கான விலைக்கிரயம் ஜெபத்தில் நாம் நேரத்தை கொடுப்பதுதான். மோசே நாற்பது நாட்கள் இரவும் பகலும் தேவனோடு தனித்திருந்தார். நாற்பது நாட்கள் கழித்து அவர் சீனாய் மலையிலிருந்து கீழே இறங்கிய போது அவருடைய முகம் பிரகாசித்தது. அது அவருக்கே தெரியவில்லை. அவருடைய முகத்தை ஜனங்களால் பார்க்க முடியவில்லை. அந்த அளவுக்கு அவருடைய முகம் பிரகாசித்தது. எனவே அவர் ஜனங்களோடு பேசிய போது தன்னுடைய முகத்தை முக்காடு போட வேண்டியதாயிற்று. அதே போல இயேசு கிறிஸ்துவும் அதிகாலையில் தேவனோடு நேரம் செலவு செய்தார். அந்த நேரத்தில் தான் பிதாவாகிய தேவன் தமது சித்தத்தை தமது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வெளிப்படுத்தினார். ஊழிய திட்டத்தை கொடுத்தார். பிதா செய்யும்படி சொன்னதை தவிர குமாரனாகிய இயேசு தாமே தனியாக எதையும் செய்யவில்லை. எனவே இயேசு கிறிஸ்துவை யாராலும் குற்றம் சாட்ட முடியவில்லை. ஆம் பிரியமானவர்களே, ஜெபம் நம்மை பரிசுத்தவான்களாக மாற்றும், வல்லமை உள்ளவர்களாகவும் மாற்றும். நம் தலைமுறையிலே ஜனங்களுக்கு இயேசுவை வெளிப்படுத்த தேவனோடு ஜெபத்திலே தனித்திருக்கும் ஜெப வீரர்கள் தேவை. நம்மை அதற்கு அர்ப்பணித்தால் கிறிஸ்துவை ஜனங்களுக்கு காட்டுபவர்களாக தேவன் நம்மை மாற்றுவார். அநேகர் இயேசு கிறிஸ்துவிடம் வருவார்கள். நாம் எஸ்தரை போல ஜெபிக்க அர்ப்பணித்தால் நம் தேசத்து ஜனங்கள் அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட முடியும். ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே விசுவாசிகள் ஜெபித்ததைப் போல ஜெபிக்க நம்மை அர்ப்பணித்தால் தேவன் இன்றும் பேதுருவை போலவும் பவுலை போலவும் பல ஊழியர்களை எழுப்புவார். அவர்கள் மூலம் தேவன் தம்முடைய வார்த்தைகளை தருவார். அவர்கள் கைகளினால் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். அநேகர் இயேசுவண்டை திரும்புவார்கள். ஆகவே ஜெபிக்க நாமும் நம்மை அர்ப்பணிப்போம். நம் தேசத்து ஜனங்கள் தேவனை காணட்டும். God bless you. Have a good day.